புலம்பெயர் தமிழர்கள் வழங்கும் பணத்துக்கு ஆடும் அனுர அரசு, நாமல் கிளப்பும் சர்ச்சை. ஜனாதிபதியின் பேச்சில் ஏற்பட்ட திடீர் மாற்றம். பாத்தாள உலகத்தை நிலை குலையச் செய்த ரொஹான் ஒலுகல தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதி. செயற்பாட்டு அரசியலுக்கு விடை கொடுத்தார் மைத்திரி. துரத்தி துரத்தி கொட்டிய குளவிகள், முப்பத்தி ஒன்பது மாணவர்கள் மருத்துவமனையில். ஐயோ தயாசிரி பிமலின் தொனியால் சிரித்த ஆளும் கட்சி, சபையில் குழப்பமடைந்த எதிர்க்கட்சியினர். உலக மயமாக்கலுக்கு அமைய ரணில் எடுத்துள்ள அதிரடி முடிவு. கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் இலங்கையின் எழுபத்தி எட்டாவது தேசிய சுதந்திர தின கொண்டாட்டம் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இதன்போது உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பொருளாதார ரீதியாக வலுவான புதிய இலங்கையை நாம் கட்டியெழுப்ப வேண்டும் என அனைவருக்கும் அழைப்பு விடுத்திருந்தார். குறிப்பாக இனவாதம் மற்றும் மதவாதத்தினால் எம்வசமுள்ள பலங்களை நாம் சுயமாக அளிப்பதும் பலவீனப்படுத்துவதும் தான் நடக்கிறது. அதனால் எமது நாட்டில் எந்தவித பிரிவினைக்கும் இனவாதத்துக்கும் இடமளிக்க மாட்டோம் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறோம் என்றும் குறிப்பிட்டிருந்தார். மேலும் கடந்த எழுபத்தி எட்டு ஆண்டுகளில் நல்ல விடயங்களும் நடந்தன, தீய விடயங்களும் நடந்தன என்பதனை அவர் ஏற்றுக்கொண்டார். குறிப்பாக கடந்த காலங்களில் கூறப்பட்டு வந்த எழுபத்தி ஐந்து ஆண்டு கால சாபம் என்ற கருத்தை ஜனாதிபதி நேற்று மக்கள் மத்தியில் ஆற்றிய உரையில் நிராகரித்துள்ளார். இவ்வாறு ஜனாதிபதி ஆற்றிய உரை தற்போது பேசும் பொருளாக மாறியுள்ளது. அரசுக்கு புலம்பெயர் தமிழர்களிடமிருந்து கிடைக்கும் மூலதன அனுகூலங்கள் மற்றும் அரசியல் இலாபங்களுக்காக தமிழ் மக்கள் என்ன செய்தாலும் அரசாங்கம் கண்டுகொள்ளாமல் இருப்பதாக மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச நாடாளுமன்றத்தில் இன்று குறிப்பிட்டிருந்தார். எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தில் யாழ்ப்பாணத்தில் வேறாக கரிநாள் போராட்டம் நடத்துகின்றனர். அவற்றை கண்டுகொள்ளாமல் அவற்றுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. அதை நாங்கள் பிழை என்று சொல்லவில்லை. அவர்களுக்கும் உரிமை உண்டு தங்களின் கருத்துக்களை தெரிவிக்க. ஆனால் அந்த உரிமை அதிகாரம் ஏன் மற்றவர்களுக்கு இல்லை என்று கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் இனவாதத்தை வளர்க்க விட மாட்டோம் என கூறிக்கொண்டு ஜனாதிபதி உட்பட நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேரும் இனவாதத்தை விதைக்கின்றனர். உங்கள் அரசியல் தளத்தில் புலம்பெயர் தமிழர்களிடம் நீங்கள் கேட்டிருக்கும் மூலதன அனுகூலங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். அதற்காக மக்களை காட்டிக் கொடுக்க வேண்டாம் என குறிப்பிட்டிருந்தார்.
கிளிநொச்சி மகா வித்தியாலயத்தில் இன்று காலை எட்டு முப்பது மணியளவில் குளவிக்கூடு கலைந்து மாணவர்கள் குளவிக்கொட்டுக்குள்ளாகியதில் முப்பத்தி ஒன்பது மாணவர்களும் சில ஆசிரியர்களும் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குளவிக்கூட்டின் ஆபத்து குறித்து அதை அகற்ற வேண்டும் என்று இரண்டு மாதங்களுக்கு முன்னர் பாடசாலை நிர்வாக சம்பந்தப்பட்ட தரப்பினர்களுக்கு எழுத்து மூலம் கோரிக்கை விடுக்கப்பட்ட போதும் இது தொடர்பில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் சினிமா பாணியில் பாத்தாள உலக குழுவினருக்கு அதிர்ச்சி கொடுத்த உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஒழுகல தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடந்த முப்பதாம் திகதி இரவு ஏற்பட்ட சுகவீனம் காரணமாக கொழும்பு தேசிய மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். திடீர் சுகவீனம் காரணமாக அவர் கொத்தலாவ பாதுகாப்பு பல்கலைக்கழக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்குள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற அவர் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் அறிவுறுத்தலின் பேரில் சிறப்பு மருத்துவ குழுவால் பரிசோதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் தற்போது தேசிய மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். ரொஹான் ஒலுகல தற்போது குணமடைந்து சிகிச்சை பெற்று வருவதாக போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். அனுர அரசாங்கத்தில் பாத்தாள உலகக்குழு மற்றும் போதைப்பொருள் கடத்தல் கும்பலுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. அண்மையில் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பதுங்கியிருந்த பல பாத்தாள உலக குழு தலைவர்கள் ரொஹான் ஒலுகல தலைமையில் கைது செய்யப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன செயற்பாட்டு அரசியலிலிருந்து ஒதுங்கியுள்ளார். இதனை அவர் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். தற்போது நான் எந்த ஒரு கட்சியிலும் அங்கம் வகிக்கவில்லை, அரசியல் நடவடிக்கையில் பங்கேற்கவும் இல்லை. எவரேனும் நாட்டுக்கு நன்மை செய்தால் அது தொடர்பான நிகழ்வுகளில் பங்கேற்று வருகிறேன் என்று ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்துள்ளார். மைத்திரிபால சிறிசேன சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஊடாக அரசியல் பயணத்தை முன்னெடுத்தவர். இவர் இரண்டாயிரத்தி பதினான்கில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக களமிறங்கி வெற்றி பெற்றவர். ஜனாதிபதியாக பதவி வகித்த பின்னரும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் போட்டியிட்டு மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு தெரிவானார். கடந்த பொது தேர்தலில் அவரது மகன் போட்டியிட்டிருந்தாலும் வெற்றி பெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வின் போது எதிர்க்கட்சியினர் மற்றும் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க ஆகியோருக்கிடையில் கடும் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றுள்ளன. இதனால் சபையில் கடும் குழப்ப நிலை ஏற்பட்டது. சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க உரையாற்ற ஆரம்பிக்கும் பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர ஒழுங்கு பிரச்சினை ஒன்றினை எழுப்பியிருந்தார். எனினும் அவரது ஒழுங்கு பிரச்சினை மறுக்கப்பட்ட நிலையில் சபையில் கடும் கூச்சல் எழுந்ததுடன் குழப்ப நிலையும் ஏற்பட்டது. நிலையியற் கட்டளைகளின் இருபத்தி ஒன்பதின் கீழ் இரண்டு பிரிவின்படி சிறப்புரிமை பிரச்சினை நிராகரிக்கப்பட்டதாக சபாநாயகர் கூறினார். இதன் காரணமாக எதிர்க்கட்சி எம்பிக்கள் பலர் சபையில் கடுமையாக கூச்சலிட்டனர்.
மேலும் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்கவுக்கு உரையாற்றுவதற்கான சந்தர்ப்பத்தையும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் வழங்கவில்லை. இதனை அடுத்து எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் தயாசிரி ஜெயசேகர உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் தொடர்பில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். தயாசிரி ஜெயசேகர தொடர்பில் விமர்சனங்களை முன்வைத்திருந்த பிமல் ரத்நாயக்க அவரை பார்த்து ஐயோ தயாசிரி, ஐயோ தயாசிரி, ஐயோ தயாசிரி என்று கேலிக்குரலில் குறிப்பிட்ட போது ஆளும் தரப்பிலிருந்து கடும் நகையொலி எழுப்பப்பட்டது. அத்துடன் தனக்குரிய நேரத்தில் தன்னை பேச விடாது எதிர்க்கட்சியின் குழப்பம் விளைவித்ததால் விரயமான நிமிடங்களை எதிர்க்கட்சியினருக்கு உரையாற்ற வழங்கப்பட்ட நேரத்துடன் இணைத்துக் கொள்ளுமாறும் பிமல் ரத்நாயக்க சபாநாயகரிடம் கோரிக்கை முன்வைத்திருந்தார். ஐக்கிய தேசிய கட்சி ஸ்மார்ட் அரசியலை தழுவக்கூடிய புதிய தலைமுறை தலைமைத்துவத்துக்கு தயாராகி வருவதாக கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சிறிகொத்தாவில் உள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஸ்மார்ட் யூஎன்பி டிஜிட்டல் திட்டத்தின் தொடக்கம் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்துள்ளார். எனக்கும் வயது எழுபதை தாண்டிவிட்டது. உள்நாட்டு போரின் பின்னர் பிறந்த சென்பீட்டா தலைமுறையிடம் ஐக்கிய தேசிய கட்சியையும் அரசியலமைப்பையும் ஒப்படைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டதாக ரணில் குறிப்பிட்டுள்ளார்.